Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் திருநெல்வேலி ஸ்பெஷல் தாளகம் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணலாம். இது வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்து பண்ணுறதுனால இதுக்கு தனியாக சைட் டிஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சாதம் வடிச்சிட்டு இந்த தாளகத்தை போட்டு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிட்டோம்னா நெய் விட்டு அமிர்தமாக இருக்கும். அதாவது தேங்காய் சேர்த்தாலே அமிர்தமாக இருக்கும். ஆனால் தேங்காவோட அளவு அவள் நிறைய போடுவாள், நான் கொஞ்சம் குறைச்சி போடுவேன், அவ்வளோதான் வித்தியாசம். இதுக்கு வந்து நாட்டு காய்கறி வாழைக்காய், கத்திரிக்காய், மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணிக்காய், அப்புறம் பீன்ஸ், அதாவது இங்கிலீஷ் காய்கறி எல்லாமே போடலாம். நான் வந்து உங்கள் வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அதை போட்டு இதை சூப்பராக பண்ணலாங்க. என்னோடய ஸ்டைலில் பண்ணுறேன். இதில் தக்காளி சேர்க்க மாட்டேன், நான் தக்காளி போடுறேன், அவ்வளோதான். இங்கே பாருங்க, கத்திரிக்காய், வாழைக்காய், சவுச்சோ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பீன்ஸு, இது குழம்புமிளகா, தக்காளி, ஒரு ஏழு எட்டு காய், எல்லா காய்கறியோட சத்து.
ம்.
இது பார்த்தா இவ்வளோ பெருசு பெருசாக என்னடா இவ்வளோ பெருசு பெருசாக நறுக்கியிருக்கான்னு நினைக்காதீங்க. குக்கரில் ஒரு விசில் வைக்க போகிறேன். எல்லாம் நீர் பூரா வற்றி கொஞ்சமாயிரும். அதாவது இதில் இருக்க தண்ணி சத்தெல்லாம் போய் சின்னதாயிரும். இது ஒரு குழம்பு, கூட்டு குழம்பு மாதிரி தானே, அதனால் வந்து தான் பெருசு பெருசாக நறுக்கி போட்டுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா குக்கரில் ஒரு விசில் வச்சுருவோம். மஞ்சப்பொடி உப்பு போட்டு. இதுக்கு வந்து மஞ்சப்பொடி, இது காய் முங்குற அளவுக்கு ஜலம் விட்டுருந்தா போதும். இந்த எல்லா காய்கறிக்கும் சேர்த்து உப்பு. நான் கை ஈரமாக இருக்கிறனால நான் வந்து உப்பு வந்து ஸ்பூனில் போடுறேன். அந்த காய் முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஓரளவு விட்டாச்சு. இதுக்கு வந்து நம்ம புளியை வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு எடுத்து இந்த
ம்.
ஊற வச்சுருக்கேன். ஒரே ஒரு விசில் வச்சா போதும். இது விசில் வரட்டும். அதுக்கு இடையில வறுக்க வேண்டிய சாமான்லாம் வறுத்தலாம். இதுக்கு வந்து துவரம்பருப்பு, தேங்காய், எள்ளு, இது மூணும் நம்ம இது ப்ளஸ் மிளகா, இது நாளையும் நம்ம வறுத்து இது பண்ண போகிறோம். அரிசி நான் சேர்க்க போகிறது கிடையாது. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம வந்து எள்ளு எடுத்துங்க. நீங்கள் எவ்வளோ இது கொஞ்சம் ஈரம் பட்டுருச்சு போல். இது நல்லா வாசனை பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துருவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இது வந்து மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கையில் சுட்டுறாம தள்ளி.
இனி கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம அதை வந்து ரோஸ்ட் பண்ணிடலாம். ஒரே ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு இந்த மிளகா வத்தல் வறுக்கிறதுக்கு வந்து நாலு காரத்துக்கு நாலு, ஒரு நாலு கலருக்கு மிளகா நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து இதெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். எல்லாமே நம்ம ஒன்றா தான் போட்டு அரைக்க போகிறோம். அதனால நான் ஒரே இதில் மாற்றிட்டேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு. நீங்கள் எவ்வளோ காய்கறி எடுத்துட்டுருக்கீங்களோ, இது ஒரு நானூறு கிராம் காய்கறி. இதுதான். இதுக்கு மெனக்கிட்டு சைட் டிஷ் இதுக்கு எதுவுமே தேவையில்லை. இது அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். அந்த காயத்தோடன்னு சாப்பிட போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து துவரம்பருப்போட அளவு, மிளகா வத்தல் உரப்பு, அந்த தேங்காய் டேஸ்ட்டு தே நல்லா பிடிக்கும்னா தேங்காய் நல்லா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா தேங்காயோட அளவை குறைச்சிக்கோங்க. அந்த மாதிரி தாளிக்கும் போது தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும். இது நல்லா கொஞ்சம் செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வடுபட்டுன்னு இருக்கும்போது இது தேங்காயை சேர்த்துடலாம். தேங்காய் போடுறதுனால இந்த குழம்பு நைட்டு ஒரு தடவை சப்போஸ் மிச்சம் இருந்ததுன்னா சூடு பண்ணி வெ வெளியிலே வச்சிடலாம். ஆனால் நல்லா சூடு பண்ணிட்டேன்னா கிடவே கிடாது.
தேங்காய் எவ்வளோ?
ஒரு நாலு டேபிள் ஸ்பூன், ஒரு நாலு பத்தை, இவ்வளோ இவ்வளோ பெருசாக நாலு பத்தை இருக்கும்ல, அந்த மாதிரி நாலு பத்தை காமுடி தேங்காய்னு வரும் அந்த அளவுக்கு.
ஆ.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த எள்ளு மிளகா வத்தல் இது இது ஆறுனதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஒரு விசில் வந்துருச்சு. இன்னொரு விசில் வரப்போகிற ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு விசில் தான் வரணும். கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்ததுனால அது மெதுவாக சவுண்டு கேட்கல. அதனால தான் ஒரே விசிலே போதும். காய் ரொம்ப குழஞ்சா நல்லா இருக்காது, ஒரு கூட்டு மாதிரி ஆயிடும்.
இது என்னது?
இப்போ இதை அரைச்சாச்சு. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தோம்ல, அதனால் கொஞ்சம் முதல்ல அரைச்சிட்டு அப்புறம் ரொம்ப பட்டா இருக்குன்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம்.
இது எல்லாமே செக் பண்ணிட்டு தான் விசில் ஃபுல்லாக போனதை செக் பண்ணிட்டு தான் திறந்தேன் நான். நான் அப்படியே திறக்கிறேன்னு நினச்சிட வேண்டாம். இங்கே பாருங்கள், காயெல்லாம் ஒரு விசில் வச்சனால குழையலை.
ம்.
ஆனால் பாரு எவ்வளோ மேலே வரைக்கும் இருந்ததா, துணுண்டா போயிடுச்சா.
ம்.
அதுதான் சொன்னேன். இப்போ இதில் வந்து தண்ணி ஜாஸ்தியாக இருக்கனால கொஞ்சமாக புளி தண்ணி விட்டுக்கலாம். நான் திக்காக தான் கரைச்சி வச்சுருக்கேன். நம்ம தேங்காய் துவரம் பருப்பெல்லாம் அரைச்சி விட்றோம்ல, அது வந்து திக்னஸ் கரெக்டாக வந்துடும். இது வந்து ஒரு கொதி நல்லா வரட்டும்.
புளியோட பச்சை வாசனை போகணும், அதனால் ஒரு கொதி வரட்டும். இது ஒரு கொதி வரணும். நம்ம ஃபஸ்ட்டு இதில் தாளிச்சிட்டு இதே இதில் சேர்த்து ஒரு கொதி வர வச்சுருவோம். ஏன்னா வெந்தயம் தாளிப்போம், அதில் கொஞ்சம் வெந்தயம் ஊறினா தான் அந்த கசப்பு இல்லாமல் இருக்கும். லாஸ்ட்டாக தான் தாளித்து கொட்டணும். ஆனால் நான் முதலே தாளிக்கிறது, முதல்லனா ரொம்ப முதல்ல தாளிக்கல, இப்போ முடிய போகுது. இந்த வறுத்து அரைச்சதை இதில் கலக்க போகிறோம். ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து கொட்ட போகிறோம், அவ்வளோதான். அந்த கொதிக்கிறத வந்து அதில் கொதிக்கட்டும் அப்படின்னு நான் மாற்ற போகிறேன். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. தாளிச்சிட்டு கொதிக்கட்டும். இதுக்கு தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய். கடுகு வெந்தயம் வந்து தனியாக கலந்து வச்சுருவோம். கடுகு கொஞ்சம் கம்மியாக இருக்குது இதில்.
என்ன பண்ணுறீங்கம்மா?
கடுகு அதில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதை சேர்க்க போகிறேன். வெந்தயம் மட்டும் ஜாஸ்தியாக இருக்குல்ல, ஆமாம், இப்போ கரெக்டாகிடுச்சு. கடுகு வெந்தயம் ஒரு ஸ்பூன், பெருங்காயம், கருவேப்பிலை. இது பொரிஞ்சு வரட்டும், அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தனியாக மிளகு ஜீரகத்துக்கு வேலையே இல்லை. கடுகு வெந்தயத்தை பறக்கி வைக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா பறக்கையே வைக்க மாட்டாங்க, கசக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இந்த புளி தண்ணி விட்டதை கொதி வரணும்ல, அதுக்காக இதில் விட்டுருவோம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் அரைச்ச விழுதை அதில் சேர்த்து ஒரே கொதி வந்தால் போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அரைச்ச விழுதை நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரைச்ச விழுதை சேர்த்து ஒரு கொதி வரட்டும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு உங்களுக்கு நல்லா கலந்துட்டு காட்டுறேன். காய் உடையாமல் நல்லா பார்த்து கலரு. நான் நல்லா வெந்துருச்சு இது, அதனால் சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ இதெல்லாம் ஒரு பீஸ் சேர்த்துக்கோங்க. அப்போ அந்த புளி புளியை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது வந்து குழம்பும் இல்லை கூட்டும் இல்லை, அந்த மாதிரி கூட்டு குழம்பு.
ரெண்டும் சேர்ந்து.
கூட்டு குழம்பு. இதில் நல்லா ஒரு கொதி வரட்டும், அவ்வளோதான். சூப்பரான தாளகம் ரெடி ஆயிடுச்சு. நான் இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருவோம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த எம்மியான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான் உடனே. கொஞ்சம் காய் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். கொதிக்க கொதிக்க இருக்குது. சூப்பராக இருக்குது. அந்த தேங்காய் எண்ணெயில் தாளித்தது, ஆஹா, அந்த தேங்காய் அரைச்சி விட்டது, எள்ளு வாசனை, லைட்டாக ஒரு இனிப்பு, புளிப்பு எல்லாம் சேர்ந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.